சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம் நேயர்களே, எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். எல்லாரும் நல்லா இருப்போம், அமோகமாக இருப்போம். நிறைய பேருக்கு இந்த ஆன்மீக சம்பந்தமான ஐயப்பாடு நிறைய வருது. நம்முடைய சேனலில் நான் கொடுக்குறேன். பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய அரிசி, பூ இவைகளெல்லாம் என்ன பண்ணுதல் அப்படிங்கிற கேள்வி வருது. பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம செய்திடுறோம், அதற்கப்புறம் ஆஃப்டர் அதில் என்ன செய்யணுங்கிறத ஒரு கன்ஃபியூஷன், குழப்பம் வருது. அவரவர்கள் அவரவர்களுக்கு தக்கபடி சொல்லுகிறார்கள். அது ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். நீங்கள் சொல்கிறதுக்காக ஆள் இருக்கு. நீங்கள் யார்ட்டாவது போய் கேட்டீங்கன்னா இதை அப்படி செய்டி, இதை இப்படி செய்யு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் நேர்மறை சிந்தனைகள் அப்படின்னு வரும்பொழுது எது பயன்படும் தான். இப்போ உதாரணத்திற்கு பூஜை அறையில் குலதெய்வத்தை வைத்து ஒரு வாழை இலையில் அரிசி வச்சு கும்பம் வச்சு பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த கும்ப நீரை எடுத்து வீடு முழுவதும் தெளிச்சிடணும். அதற்கப்புறம் அந்த அரிசி இருக்குது பாருங்க, அந்த அரிசியெல்லாம் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம அரிசி பானையில் போட்டு மிச்ச அரிசியை எடுத்து நாம் ஒரு சர்க்கரை பொங்கல் போட்டு அதை பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இல்லை அரிசியை எடுத்து கொஞ்சம் வெல்லம்லாம் சேர்த்து அதை பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். ஒரே ஒன்று, வாழும் கடவுள்கள் என்றால் அது காமதேனு கற்பகத்தரு, அது பசுமாடு தான். அப்போ அந்த பசுமாட்டுக்கு நல்ல வழியில் Bakthi மார்க்கத்தில் பூஜை அறையில் செய்யப்படுகின்ற இந்த செயல்களுக்கெல்லாம் எது சிறப்பானது என்றால் பசுமாடு தான். அது வீட்டில் நம்ம தெரு ஓரமில் வரக்கூடிய பசுகளுக்கும் கொடுக்கலாம், கோவிலில் பசு மடம்னு இருக்கும், அங்கேயும் கொண்டு போய் கொடுக்கலாம். அதே போல் இந்த பூவெல்லாம் இருக்குது பாருங்கள், சில நேரங்களில் உங்களே அறியாமல் ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணியிருப்பீங்க. அந்த பூஜையின் மகத்துவத்தை கருதி பகவானே உண்மையிலே இறங்கி வந்திருப்பார். சில நேரங்களில் பூஜை பண்ணும்போது அப்படி நல்ல மனம்லாம் வரும். அப்படியே விளக்கெல்லாம் பாருங்கள் ஆடாமல் அசையாமல் நின்று எரியும். சில நேரங்களில் பாருங்கள் தெய்வீக மனம் உங்களுக்கு மயிர் கூச்செரியும், உங்களையே அறியாமல் கண்களில் நீர் வரும். இந்த மாதிரி நேரத்தில் உங்கள் பூஜையை இறைவன் ஏற்றுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். பார்த்தீங்களா? நீங்கள் இல்லறத்திலும் இருந்து கொண்டு ஒருவன் இறைநிலையை அடைய முடியும். இல்லறத்திலும் இருந்து கொண்டு இறைநிலையை அடைய முடியும். அப்போ நம்ம வீடு தான், நம்ம இன்னும் பெரிய கோயிலாக அப்படிலாம் கிடையாது. இறைவன் உங்கள் வீட்டில் சின்ன வீடு, ஒரு செல்ஃபில், ஒரு அலமாரியில், ஒரு ரூம்லேயோ உட்காந்துட்டு எப்போவுமே இறைவனுக்கு நேராக உட்காருங்க. சிகப்பு துணி விரிச்சுக்கோங்க, தர்ப்பை பாய் போட்டுக்கோங்க. அப்படி விரித்து உட்காந்து இறைவனை நல்லா தத்ரூபமாக நல்லா பூ போட்டு வணங்கிட்டு அதை நல்ல ஆரத்திலாம் எடுத்து சுவாமிக்கு அர்க்கிய பாத்தியமெல்லாம் கொடுத்து நீர் கொடுத்து, சுவாமி இந்த குடிக்க தண்ணி குடிச்சிக்க, இந்த குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்க, கைகளை வச்சுக்க, தாகத்தை சாந்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு ஒரு ஆசனம் போட்டு வாசனை திரவியங்கள்லாம் சாத்தி முறையாக பாட்டு பாடி அஷ்டோத்திரம் சொல்லி போற்றிகள்லாம் சொல்லி நீங்கள் பாடியெல்லாம் பாடி முடித்து ரொம்ப சந்தோஷமாக நைவேத்தியமெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அர்ச்சனை பண்ண பூவெல்லாம் நிறைஞ்சிருக்கும். அதை என்ன செய்யலாம்னா, நிறைய பேர் ஒரு தப்பு பண்ணுறீங்க, அந்த பூவெல்லாம் எடுத்து டஸ்ட்பின்னில் போடுறீங்க. முதல் தவறு, அதில் போடக்கூடாது. ரெண்டாவது, அந்த பூவை எடுத்து கொஞ்சம் அந்த பூவை நல்ல உணர்ச்சி பொறுக்க ஒரு 1008 அர்ச்சனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பூவை எடுத்து ஒரு துணியில் கட்டி நம்ம வீட்டினுடைய தலைவாசலில் மேலே கட்டி விட்டுடலாம். ஆமாம், ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் அது கசங்கினதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் தண்ணீரில் போடணும், இல்லை குழி தோண்டி புதைச்சிடணும். சாக்கடையில் போடக்கூடாது, குப்பை தொட்டியில் போடக்கூடாது. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சிருச்சுங்களா? ஏன்னா உயர்ந்த தெய்வத்திற்கு படைத்த பூக்கள் அதுக்கு காய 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 பவர் ஜாஸ்தி. சோட்டானிக்கரையில் பகவதி அம்மனுக்கு பூ போடுவாங்க. அந்த பூவெல்லாம் பூஜை பண்ண பூவெல்லாம் காஞ்சா சொல்லுவாங்க, வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காஞ்ச பூக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. புரியுதுங்களா? இதான் ரகசியம். ஒரு சம்மங்கி பூ இருக்கு, நீங்கள் கழுத்தில் மாலையாட்டம் போட்டு கழட்டி பாருங்க, நாலா நாள் புழு பூக்கும். அதே இறைவனுக்கு போட்டதுக்கப்புறம் பாருங்க, புழுவே வராது, பெரிய அழுகல் வாட வராது. அப்போ அதில் ஏதோ மகத்துவம் இருக்குல்ல. ஐயா நான் என்ன சொல்கிறேன் கவனிச்சிங்களா? அப்போ இறைவனுக்கு போட்ட பூவை நீங்கள் தண்ணீரில் போடுங்க, குழியை தோண்டி போட்டுருங்க. உங்கள் வீட்டுக்கிட்டே தோட்டம் இருக்கா, ஒரு குழி தோண்டிக்கங்க, அதில் போடுங்க, மக்கிரட்டும். மனுஷன் கால் படாத இடம் பார்த்து பழைய பூவை போடணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ 1க்கு 2 தடவை பாருங்கள், நல்ல சிறப்பாக சொல்லியிருப்பேன். ஐயா வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா? நன்றி, வணக்கம்.